2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு dmk.
இத்தனை லட்சம் பேரை திரட்டி வெறும் சவடால்களை மட்டுமே முன்வைத்திருக்கிறார். திமுக வெறுப்பை மட்டுமே உமிழ்ந்திருக்கிறார்.
நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள். வெறும் தேர்தல் அரசியலுக்கான பகையாக திமுகவை அவர்கள் கருதுகிறார்கள். அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு தாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் என்று விரும்புகிறார்கள். இந்த விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு பல லட்சம் பேரை திரட்டி பேசியிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
தமிழக வெற்றிக் கழகம் நடத்தியிருக்கிற இரண்டாவது மாநில மாநாடு வெற்று கூச்சல்களுக்கும் ஆரவாரங்களுக்கும் அடையாளமாக இருந்திருக்கிறது. உருப்படியான எந்த கொள்கை கோட்பாட்டு முழக்கம் இல்லை. ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை. திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு என்பதே அந்த மேடையில் அவர்கள் உமிழ்ந்த அரசியல். ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு வருவோம் என்று ஆர்ப்பரித்த பகல் கனவை கூச்சல்களாக முழங்கிய முழக்கங்கள் தான் அங்கே காணப்பட்டது. கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் ஆகியும் 2 மாநாடுகள் நடத்தியும் அவர்களது கொள்கை கோட்பாடுகள், செயல் திட்டங்கள் என்னவென்றே அவர்களுக்கே இன்னும் புரியவில்லை என்பதை இந்த மாநாட்டில் அவர்கள் எழுப்பிய கூச்சலும் வெற்று ஆரவாரங்களும் நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இத்தனை லட்சம் பேரை திரட்டி வெறும் சவடால்களை மட்டுமே முன்வைத்திருக்கிறார். திமுக வெறுப்பை மட்டுமே உமிழ்ந்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். அவருடைய பேச்சில் ஆக்கப்பூர்வமான எந்த கருத்தும் இல்லை, கருத்தியலும் இல்லை.
அதே போல தன்னோட கொள்கை தலைவராக வந்து அம்பேத்கர், பெரியார், அண்ணா, சங்கரி அம்மாள்
அதெல்லாம் வெறும் அடையாளங்களாக இருக்கின்றன. அம்பேத்கருடைய கொள்கை என்ன என்பதை பற்றி ஒருவராவது அந்த மேடையிலே பேசியதுண்டா? பேசினார்களா? பெரியாரின் கொள்கை என்ன என்பதை பற்றி அவர்களின் பேச்சில் ஏதாவது வெளிப்பட்டதா? பேசியவர்கள் அத்தனை பேருமே சவடால் அடித்தார்களே தவிர ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற வேட்கையை வெளிப்படுத்தினார்களே தவிர, திமுகவுக்கு எதிரான வெறுப்பை உமிழ்ந்தார்களே தவிர, அவர்கள் உயர்த்தி பிடிக்கிற கொள்கை ஆசான்களின் கருத்தியல்கள் எதையும் பேசவில்லை.
ஆனா அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நேற்று நடந்த மாநாட்டில் அவர் வந்து bjpயை கடுமையாக விமர்சிக்க மாட்டாருன்னு சொல்லி தான் இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நேற்றைய தினம் கூட bjp நேரடியாக பிரதமர் மோடி
அதாவது பாஜகவை கொள்கை எதிரி என்கிறார், திமுகவை அரசியல் எதிரி என்கிறார். இது ஏற்கனவே சொன்னதுதான், மீண்டும் அதையே ரிப்பீட் செய்திருக்கிறார். கொள்கையும் அரசியலும் வேறு வேறு அல்ல. அரசியல் இல்லாமல் கொள்கை இல்லை, கொள்கை இல்லாமல் அரசியல் இல்லை. திமுக அரசியல் எதிரி என்றால் அப்ப திமுகவுடைய கொள்கை இவர்களுக்கு எதிரி இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. பாஜக கொள்கை எதிரி என்றால் பாஜகவின் அரசியல் இவர்களுக்கு எதிரி இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. அதிலேயே அவர்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள். வெறும் தேர்தல் அரசியலுக்கான பகையாக திமுகவை அவர்கள் கருதுகிறார்கள். அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு தாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் என்று விரும்புகிறார்கள். இந்த விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு பல லட்சம் பேரை திரட்டி பேசியிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
கடைசி கேள்வி, அதே போல ஆட்சி புதியதாக கட்சி தொடங்கி வரக்கூடியவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் எதிர்க்கிறதுனா வழக்கம். அதே மாதிரி இப்போ ஒரு கட்சி வருதுன்னா அவங்க வந்து அதிகாரத்தில் யாரு இருக்காங்க அவங்கள கேள்வி கேட்கறதுன்னு வழக்கம். ஏன்னா இப்போ அதிகாரத்தில் வந்து பாஜகவும் திமுக தான் இருக்காங்க. அந்த இடத்துல அதிமுக இல்லையே. ஸோ அதிகாரத்தில் இருக்கிறவங்க தானே கேள்வி கேட்கணும். அதுதானே விஜய்.
இந்த அதிகாரத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்பது விமர்சிப்பது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் அதை தங்களுக்கான ஒரே அரசியல் கோட்பாடாக மட்டுமே வைத்திருக்கிறார்கள். அதுதான் அவர்களின் கோட்பாடு, அதுதான் அவர்களின் கொள்கை என்பதைப் போல மீண்டும் மீண்டும் அதையே வலியுறுத்துகிறார்கள். மற்றபடி அவர்கள் கொள்கை சார்ந்த அல்லது கோட்பாடு சார்ந்த தீர்மானங்கள் எதையும் முன்வைக்கவில்லை. இப்போது இந்தியா முழுவதும் பற்றி எரியும் பிரச்சனை SIR. SIRஐ பற்றி என்ன நிலைப்பாடு? ஏன் அது குறித்து எந்த தீர்மானத்தையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை அல்லது அதை பற்றி பேசவில்லை?
இந்தியா முழுவதும் அல்ல, மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இது பற்றிய ஒரு உரையாடல் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அத்தனை பேருமே இந்த வாக்கு திருட்டு குறித்து கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். ஆனால் வாக்கு திருட்டு பற்றி தேர்தல் ஆணையமே பாஜக அரசுக்கு துணை போகக்கூடிய மிக மோசமான இந்த குற்றச் செயல் குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன? அவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள்? எதுவும் சொல்லவில்லை. அதை விட வேற என்ன பெரிய பிரச்சனை இன்றைக்கு பேச வேண்டிய பிரச்சனை இருக்கிறது? பேசவில்லை. அதே போல இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த 3 சட்டங்கள் கொடிய சட்டங்கள், ஜனநாயகத்தை சிதைக்கும் சட்டங்கள், அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கும் சட்டங்கள். இந்த சட்டங்கள் குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன? ஏன் கருத்து எதுவும் சொல்லவில்லை? ஆணவ கொலைகளுக்கான தடுப்புச் சட்டம் வேண்டும் என்று சொல்லுகிறோம். தென் மாவட்டங்களில் ஆணவ கொலைகள் அதிகரித்திருக்கின்றன. அந்த மண்ணில் நின்று கொண்டு ஆணவ கொலைகள் கூடாது என்று சொல்ல என்ன தயக்கம்? ஆணவ கொலைகள் குறித்து கருத்து ஏதும் சொல்லவில்லை. ஏனென்றால் கருத்தியல் சார்ந்து இன்னும் அவர்கள் விவாதிப்பதற்கே தயாராக இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை விமர்சிக்க கூடாது என்று நாம் சொல்லவில்லை. அதிகாரத்தின் மீது இருக்கிற வெறி திமுக மீதான வெறுப்பாக மாறுகிறது, அவ்வளவுதானே தவிர கொள்கை சார்ந்த விமர்சனங்களாக இல்லை.
அடுத்தது கடைசி அதிமுக பத்தி நேற்று கொடுமையாக விமர்சிச்சிருக்காரு. என்னன்னா, அண்ணா எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி இப்பொழுது அடிமை கட்சியாக மாறி, விஜய் வந்து எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இப்பொழுது அடிமை சாசனமா இருக்குன்னு சொல்லிட்டு மறைமுகமா அதிமுக சாடி வச்சிருக்காரு.
யாரு?
இது குறித்து உங்க கருத்து?
அது அதிமுக தான் அது குறித்து பதில் சொல்ல வேண்டும். நான் எம்ஜிஆரை பற்றி சொன்ன உடனேயே ஆ ஊ என்று எகிரி குதித்தவர்கள் இப்போது வாய்மூடி கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆர், அண்ணா, பெரியாரை பற்றி மிகவும் கொச்சையாக பேசுகிற பாஜகவினரை பற்றி ஒரு வார்த்தை கூட இவர்கள் கண்டிக்கவில்லை. தற்குறி எடப்பாடி பழனிசாமி என்று பேசியவர் அண்ணாமலை. அப்போதெல்லாம் அவர்கள் வாயை மூடிக்கொண்டு எங்கேயோ மௌனித்து கிடந்தார்கள், வாய் திறந்து பேசவில்லை. சமூகத்தில் இருக்கிற விமர்சனங்கள் இப்படி இருக்கின்றன என்று யாரோ சொன்ன விமர்சனத்தை நான் மேற்கோள் காட்டி, இப்படி விமர்சனங்கள் இருந்தாலும் என்று மேற்கோள் காட்டி பேசினேன். உடனே பாய்ந்து பிராண்டினார்கள். இப்போது விஜய் சொன்னதற்கு அவர்கள் என்ன பதில் சொல்வார்கள் என்று நீங்கள் கேட்டு சொல்லுங்கள்.
சார், ரெண்டாவது மாநாடுலையும் ஆயிரக்கணக்கான சேர்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.